இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, வெனிஸ் நகரம் உங்களை வரவேற்கின்றது. இப்பொழுது நான் செயின்ட் பசிலிக்கா சர்ச் என்ற ஒரு அற்புதமான சர்ச்சிலிருந்து பேசுகின்றோம் நண்பர்களே. கடலில் மிதக்கும் நகரம், அதாவது கடல்ல இவ்வளோ பெரிய கட்டடம் மிதந்து கொண்டிருக்கின்றது. இந்த நகரமே வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல மிதந்து கொண்டிருக்கின்றது நண்பர்களே. அற்புதமும் ஆனந்தமும் நிறைந்த ஒரு அற்புதமான செயின்ட் பசிலிக்காங்கிற ஒரு அற்புதமான சர்ச்சில் நின்றுருக்கோம். மேலே என்ன ஒரு சிறப்பு அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்த சர்ச்சு மேலே டோம் ஃபுல்லாகவே தங்கத்தால் ஆகப்பட்டுள்ளது. வேர்ல்ட்லேயே கிடைக்காத அற்புதமான, வேர்ல்டில் வந்து ஜெர்மன் மார்பிள்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப உலகத்தில் ரொம்ப ஃபேமஸான மார்பிள். உலகத்திலேயே நம்பர் 1 மார்பிள்ஸில் இது வந்து கட்டப்பட்டிருக்கு நண்பர்களே. இவ்வளோ பெரிய கட்டடம், அதாவது வந்து நடுநாயகமாக வெனிஸ் நகரம். வெனிஸ் நகரம்ங்கிறது ஒரு பியூட்டிஃபுல் நகரம், சுற்றுலா நகரம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெனிஸ் நகரத்தை பற்றி கேள்விப்படாத மனிதர்களை நீங்கள் இருக்க முடியும். எல்லாமே வெனிஸ் வெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேற ஒரு லெவல், ஒரு சில்னஸ், அப்படியே காற்று அப்படியே சல சல சலன்னு அலைஞ்சிட்டு இருக்கு. நம்மளை வந்து வேறொரு உலகத்தில் அழைத்து செல்கின்றது நண்பர்களே. ஒரு பிரமிப்பூட்டும் ஒரு அற்புதமான ஒரு இடத்திலிருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களே. இன்னும் வெனிஸில் நம்ம பார்க்க வேண்டிய நகரங்கள் நிறைய இருக்கின்றது. இதில் வந்து புனித அந்தோனியர் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு தெரியும். ஜீசஸை வந்து குழந்தையா ஜீசஸ் வந்து காட்சி கொடுத்தது புனித அந்தோனியர். அவருடைய நாக்கு இருக்கிற இடம் இந்த இடம் தான் நண்பர்களே. அவருடைய நாக்கு இங்கே தான் இருக்கின்றது. வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பல பல அற்புதங்கள், நம்முடைய 18 சித்தர்கள் மாதிரி வந்து உங்களுக்கு தெரியும். ரோமன் கத்தோலிக்கில் மிக அற்புதமான மிஸ்டிக்ஸ் நிறைய பேர், மிராக்கிள்ஸ் மேன்ஸ் நிறைய பேர் இருக்கின்றாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உங்களோட உடம்பை ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அது மாதிரி புனித அந்தோனியோட நாக்கு இன்னும் பாதுகாக்கப்பட்ட ஒரு அற்புதமான இடத்திலிருந்து உங்களை பேசி கொண்டிருக்கின்ற நண்பர்களே. ரொம்ப வைப்ரேஷனாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. வானில் பறப்பது போன்று இருக்குது, விண்ணில் மிதப்பது போன்று இருக்கின்றது. வெனிஸ் நகரம் என்பது ஒரு சொர்க்கம் என்று பாரடைஸ் என்று சொல்வார்கள். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கிளைமேட், அற்புதமான ஒரு காற்று, சில்லென்ற காற்று, அற்புதமான இடம். வெனிஸ் நகரத்திலிருந்து உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி நண்பர்களே. அற்புதம், ஆனந்தம், மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.